ஒரு பிளேயர் எப்படி வேணாலும் ஃபார்முக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா அது நம்ம nitish Rana தான். இவர் அப்படி என்னதான் பண்ணாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ ரீசெண்டாக தான் எல்லா ஸ்டேட்டுமே ஒரு பிரீமியர் லீக் நடத்தலாம். ஐபிஎல்ங்கிறது ஒரு பிக்கெஸ்ட் பிரீமியர் லீக்கு. ஸோ நம்ம ஸ்டேட்டு வைஸாக ஒரு பிரீமியர் லீக் நடத்தலாம், அதிலிருந்து நம்ம ஐபிஎலுக்கு இந்தியன் டீமுக்கு ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்தாங்க எல்லா ஸ்டேட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் டெல்லி அந்த டீமுக்காக தான் nitish Rana கேப்டனாக நியமிக்கப்பட்டார். கேப்டனாகவும் பண்ணாரு, பட் பிளேயராகவும் வேற மாதிரி சம்பவம் பண்ணாப்புல. அது என்ன சம்பவம் நீங்களே பாருங்க. அதாவது எலிமினேட்டரில் தலைவர் சவுத் டெல்லியை போட்டு போலவாலும் போந்து எடுத்து ஐம்பத்தஞ்சு பாலுக்கு நூற்றி முப்பத்தி நாலு ரன் அடித்து தனியாளாக வெற்றி பெற வச்சு அதுலேயும் நாட் அவுட்டில் வெளியே போயிருக்கிறாப்புல. அதே மாதிரி தான் குவாலிஃபை டூவில் ஈஸ்ட் டெல்லியை போட்டு பொலவோலம் பொழந்தெடுத்து இருபத்தாறு பாலுக்கு நாற்பத்தஞ்சு ரன்களை அடித்து தனியாளாக போட்டு பொழந்தெடுத்து வின் பண்ண வச்சிருக்காரு. அதுவும் not out. அதே மாதிரி தான் ஃபைனல்லையும் சென்ட்ரல் டெல்லி கிங்ஸை போட்டு பொழந்தெடுத்து நாற்பத்தொம்போது பாலுக்கு எழுபத்தொம்போது ரன் அடித்து தனியாளாக இங்கே நான் தான், நான் வச்சது மட்டும்தான் இங்கே சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் டெல்லி ஸ்டேட்டுக்கு ஒரு பெரிய ஆளாக பெரிய பிளேயராக உருவாயிருக்காரு நம்ம nitish Rana. Nitish Rana யாருன்னு தெரியுமோ? ஃபஸ்ட்டு மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடினாப்புல, அதுக்கப்புறமா ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஆடினாரு, அதுக்கப்புறமா இப்போ கேகேஆர் டீமுக்காக ஆடிட்டு இருக்காரு. ஒரு சீசன் ஃபுல்லாமே நம்ம கேகேஆர் டீமை கேப்டன்சி கொடுத்து வழி நடத்தினாங்க. இவரோட கேப்டன்சியில் மட்டும் ஒரு புதுவிதமாக பிளேயர் இவரும் மாறாரு. பட் இவர் டீமை வழி நடத்தும் போது இவர் கூட ஆடுற பிளேயர்லாம் வெறித்தனமாக ஆடி கிண்ண சிறக்காடெல்லாம் பண்ணுறாரு. அந்த வகையில் தான் நம்ம ரிங்கு சிங்கு. ஏன்னா ஜெயிக்கவே முடியாதுன்னு இருந்தப்ப குஜராத் டைட்டன்ஸ் கூட நம்ம யாஸ் டேல போட்டு புலவம் புலந்தெடுத்து அஞ்சு சிக்ஸ் அடிச்சு ஜெயிக்க வச்சாரு. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி தான் நிதிஷ்குமார், அதாவது nitish Rana போட்டு புலவம் புலந்தெடுத்து தானும் பெரிய பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி டீமையும் பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தி காட்ட வச்சு தலைவன் சாம்பியன்ஸு ஆயிட்டாப்புல, கப்பு அடிச்சுட்டு போயிட்டாப்புல. ஃபஸ்ட்டு டைமாக டெல்லி பிரீமியர் லீக்கில் ஃபஸ்ட்டு ட்ராஃபி யாருன்னா nitish Rana தலைமையில் டெல்லி வெஸ்ட் டீம் தான் வாங்கியிருக்கிறாங்க. West Delhi Lions in have first trophy. அந்த சந்தோஷத்தை பாருங்க டீம்மேட்டோட. Nitish Rana அண்ட் கோ ஒரு பிரில்லியன்ஸை வெளிப்படுத்திருக்காரு.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமாக நூற்றி முப்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, எழுவத்தொம்போது கன்சிஸ்டன்சியாக, அதாவது கன்சிஸ்டன்சியாக பிளே ஆஃபில் மட்டுமே போட்டு பொழந்தெடுத்த நிட்டிஷ் ரெட்டி நிட்டிஷ் ராணாக்கு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் காமிச்சிட்டே இருந்தாருன்னா ஐபிஎல்ல வேற மாதிரி பிளேயர் அவர். இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆவாரான்னு தெரியல. பட் ஆனால் செம பர்ஃபார்மன்ஸ் ஐபிஎலுக்கு தரமான சம்பவம் காத்துட்ருக்கு. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல டெல்லி வந்து ஒரு சின்ன கிரவுண்டு பிரசா கோட்டில் ஸோ அடிச்சுட்டாப்புல, மற்ற கிரவுண்டில் அடிக்க முடியுமா அப்படி நீங்கள் கேட்டால் எனக்கு தெரியாது. அது nitish Rana தான் சொல்லணும். அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி தலைவர் வேற மாதிரி சம்பவம் பண்ணி சாம்பியன்ஸ் வாங்கிட்டார். நிட்டிஷ் ராணாவோட இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.